எல்லை பாதுகாப்பு படையில் மருத்துவத்துறை ரீதியான பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. இது குறித்த முழு தகவலையும் பார்க்கலாம். மத்திய துணை ராணுவ படையில் ஒன்றான பாராமெடிக்கல் பணிகளும் கான்ஸ்டபிள் பணிகளுக்கான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. பாராமெடிக்கல் பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் ஸ்டாஃப் நர்ஸ் 14 காலி பணியிடம், லேப் டெக்னீஷியன் 38 காலி பணியிடம், பிசியோதெரபிஸ்ட் 47 காலி பணியிடம். கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது பணி அனுபவம் பெற்றிருக்கவர்களும் விண்ணப்பிக்கலாம். சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் குறைந்தது 30,000-த்திலிருந்து 1,12,400 ரூபாய் வழங்கப்படுகிறது. பே ஸ்கேலாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் திறனறிவு தேர்வு, எழுத்து தேர்வு, மருத்துவ தகுதி அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கான்ஸ்டபிள் பணியிடங்களை பொறுத்தவரைக்கும் மொத்தமாக 6 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் 25,500-லிருந்து 89,000 அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. வயது வரம்புல தளர்வும் அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி பின்பற்றப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் rectt.bsf.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் 17ஆம் தேதி.